மரியாக்கா என்ன தூங்குறீங்க ஜபத்தில் ஊழியக்கார அக்கா எப்படி தூங்க எப்படி ஆனால் கட்டாமட்டான்னு சத்தம் போட்டேன் ஆனால் கையில் கிண்ணம் இல்லை வெற்று த கத்திரி இருக்கு ஆனால் என்ன இல்லை சொல்லுங்களேன் கிண்ணம் இல்லை எனக்கும் தூக்கம் வரும்னா எண்ணமும் இல்லை கிண்ணமும் இல்லை பாரு அந்த அக்கா சரி ஊழியக்காரர் சத்தம் போடுறாரு என்ன சொல்ல முடியும்னு வெக்கத்தோட எந்திரிச்சு போயிட்டாங்க எல்லா அக்கா மாறும் போயிட்டாங்க சகோதரிகள் விசுவாசியெல்லாம் சௌதரியும் பேசா போயிட்டாங்க ஸ்தோத்திரம் நாங்களும் போயிட்டோம் அந்த அக்காவை திட்டி போட்டோம்ல ரெண்டு மூணு வாரம் கழிச்சுது கேளுங்க கதை சூப்பர் கதை மூணு வாரம் கழிச்சுது ஃபேமிலி ப்ரேயர் நடத்திட்டு இருக்கோம் அப்படியே ஜோ பண்ணிகிட்டு இருக்கும்போது எல்லா பாயிண்ட்ஸுக்கும் ஜோ பண்ணி முடிச்சாச்சு தனித்தனியாக ஜோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன் தனித்தனியாக ஜோ பண்ணிகிட்டு இருந்தாங்க நான் லேசாக வலிக்கேன்னு கம்ந்து படுத்தேனா நல்லா தூங்கிட்டேன் முது வலிக்கிறேன் படுத்தனா நல்லா தூங்கிட்டேன் சவுண்ட் சிலை ட்ர ட்ரெண்ணேன் எல்லாரும் ஒத்த ஒத்தையா ஜோ பண்ணிவிட்டு என்ன ஆத்மாவை போட்டு எல்லா ஆத்மாவும் போயாச்சு பரமாத்மா மட்டும் இங்கே படுத்துருக்கு எவ்வளோ கேவலம் பார்த்துங்க எவ்வளோவ கேவலம் பார்த்துக்க நல்ல இப்போ என்னை பார்த்து சிரிக்கிறீங்க வாழ்க்கையில் மறக்காதீங்க அடுத்த ஆட்கள் தப்பு செய்தால் அற்பமாக என்னாதீங்க ஏதோ ஒரு தேய்த்தாரு ஆனால் அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அன்பாக தான் சொல்லணுமே ஒளியை கிண்ணம் வச்சுட்டு தான் சொல்லணும் உனக்கும் தூக்கம் வரும்னு எனக்கு தெரியாமல் போச்சு மூணு வாரத்துக்கு முன்னால் திட்டினேன் நாலா வாரம் நம்ம மாட்டினோம் ஆ பாருங்க எல்லாரும் என்ன ஆத்மா போட்டு எல்லா ஆத்மா வெளியே போயிட்டு ஜன்னல் வரிய என்ன பார்க்குறாங்க ஆ இந்த மூணு வாரத்துக்கு முன்னால் மரியாக்காவை திட்டினாருந்தாலும் இப்போது இந்த பரமாத்மா படுத்துருக்கு பாரு சோதனை என்ன ஆத்மாவை சொல்லி அல்லாத்மா போயிட்டாங்க பரமாத்மா மட்டும் படுத்துருக்கு ரிட்ரன்னு தூங்குறேன் எல்லாரும் கேள்வி பண்ணி சிரிச்சுட்டு மூணு வாரத்துக்கு முன்னால் மரியாக்காவை திட்டினார் இப்போ படுத்துக்கிடக்கார பாருன்னு துடி எழுந்திரிச்சேன் ஐயோ எல்லாம் போயிட்டாங்களா ச இப்படி ஒரு கேவலம் உண்டா ஆன் அன்னைக்கு தீர்மானம் பண்ணேன் இனிமேல் வாழ்க்கையில் யாரையும் அற்பமாய் திட்டமாட்டேன் எனக்கும் அந்த சோதனை வரும் யார் எதை பற்றி அதிக பிரசங்கம் பண்ணுறாலோ அவர்களுக்கு அதிக சோதனை அதில் வரும் இல்லை அது சோதனையை சகிக்கணும் சகிக்கணும் யாரையும் அற்பமாக ஆகிக்கக்கூடாது ஏதோ தவறு பண்ணுறோம் அதனால் இப்போ இப்படிலாம் பண்ணக்கூடாது நம்மெல்லாம்